வணக்கம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதியின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகிகள் தொகுதி வாரியாக இன்றைக்கு சந்திக்கிறோம் குறிப்பாக இப்போ ராமநாதபுரம் தொகுதினா அதில் உள்ள ஒன்றிய செயலாளர்கள் பெரூராட்சி நகராட்சி செயலாளர்களை அங்கு உள்ள மற்ற மாவட்ட கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் மாநில அணி சேர்ந்த நிர்வாகிகளை தொகுதி வாரியாக முதற்கட்டமாக சந்திக்கிறோம் அடுத்த கட்டமாக அடுத்த மாதத்திலிருந்து ஒவ்வொரு தொகுதியிலுமே செயல் வீரர்கள் கூட்டம் கிளை செயலாளர்கள் ஊராட்சி செயலாளர்கள் கிளைக்கழக நிர்வாகிகள் வார்டு செயலாளர்கள் நிர்வாகிகள் என அனைத்து நிர்வாகிகளையும் சந்திக்கின்ற கூட்டம் அடுத்த மாதத்திலிருந்து நடைபெறும் இது வருகின்ற இருபத்தி ஆறு தேர்தலுக்கான

யார் தலைமை யார் ஒன்று யார் ரெண்டுங்கிறது பிரச்சனை இல்லை அப்பாவுடைய தொண்டர்கள் எங்கிருந்தாலும் அவர்கள் அனைவரும் ஓர் அணியில் திரண்டு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெறுவது மூலம் தேசிய ஜனநாயக கூட்டணி பலம் பெறுவது மூலம் தீயசக்தி திமுகவை வீழ்த்துவதற்கு ஒரு சிறப்பான ஒரு முடிவாக இருக்கும் அதுபோல தமிழ்நாட்டில் உள்ள பிற கட்சிகள் எந்தெந்த கட்சிகள் எல்லாம் திமுகவின் ஆட்சி தவறான ஆட்சி இங்கு மக்கள் விரோத ஆட்சி தேர்தல் வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றுகின்ற ஆட்சி இந்த ஆட்சி முடிவுக்கு வர வேண்டும் என்று மனநிலையில் உள்ள அனைத்து கட்சிகளுமே எங்கள் கூட்டணியை ஆதரிக்க வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு

திமுகவுக்கு மாற்றாக தமிழ்நாட்டில் ஒரு நல்ல சிறந்த நிர்வாகம் கூடிய ஆட்சியை மக்கள் விரும்புகின்ற ஆட்சியை தரக்கூடிய ஆட்சியாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் யூகத்துக்கெல்லாம் பதிசன்னா இப்ப என்ன பார்ப்போம் அதான் சார் எதையும் அதான் சொல்லுங்க திரு

எ இயக்கம் எத்தனையோ பின்னடைவுகளையும் தாண்டி தொண்டர்கள் உறுதியுடன் இருக்கின்ற இயக்கமாக செயல்படுகின்ற இயக்கமாக இருக்கிறது தமிழ்நாடு முழுவதும் எங்களது கட்டமைப்பு வலுவாக உள்ளது அதை இன்னும் வலுப்படுத்துவோம் இந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு முக்கியமான சக்தி என்பதை

இன்னும் எங்கள் கூட்டணி பலப்படணும்னு சொல்கிறேன் அது அந்த நேரத்தில் எல்லாம் கூடி அதை வந்து ஒரு நல்ல நீங்கள் எல்லாம் ஏற்கனவே நான் பல சொல்லியிருக்கேன் நீங்கள்லாம் ஏற்றுக்கொள்கிற மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்கிற மாதிரி தகுதியான ஒருவரை வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணி அறிவிக்கும் சொல்வாங்க திமுக மீது மக்கள் மிகவும் வெறுப்பான மனநிலையில் இருக்காங்க ஆட்சி முடிவு கொண்டு வரணுங்கிற மனநிலையில் இருக்காங்க அதுக்கு சரியான மாற்று சக்தி எங்களது கூட்டணி தான் என்பதை நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்றேன் அதான் அதுக்கான பதவி யார் ஏற்றுக்கல அது நீங்க அண்ணா திமுக அவங்க எந்த கட்சியிலேருந்து நீக்கப்பட்டாங்களோ அந்த கட்சியை சேர்ந்த தலைவர்களை நிர்வாகிகளை கேக்கு நீங்க பேசிக்கிறாங்க சொல்லிக்கிறாங்க அப்படி தெரிகிறது இப்படி செய்தி வருகிறதுங்கிறத வச்சுட்டு நம்ம பயிர் சொல்லக்கூடாது நீங்க இந்த கேள்வியில அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தை விட அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் சேர்ந்தவங்கள்ட்ட கேட்கறது தான் சரியா இருக்கும் நான் நினைக்கிறேன் அவங்க வீட்டை சுற்றி சரியாக இருக்குது அவங்க தெருவில் அவங்க குடும்பத்துக்கு ஒட்டி மற்றபடி தமிழ்நாட்டில் யாருக்கும் பாதுகாப்பு இல்லை ஐயாயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் கூலிப்படைகள் இருக்குது இளைஞர்கள் எல்லாம் போதிக்கு அது அடிமையாகி குழிப்படைகளாக மாறி வர்றாங்க அன்றைக்கூட ரெண்டு நாளைக்கு கூட இங்கே ராமநாதபுரத்தில் ஏதோ ஒரு திணிக்கணும் தகவலாம் பார்த்தோம் இது டெய்லி டிவியாக இருக்கட்டும் பத்திரிகையாக இருக்கட்டும் கொலை கொள்ளை கற்பழிப்பு அதுவும் பால்வாடி பள்ளிக்கு செல்கிற சிறுமிகள்லேருந்து முதுதாட்டிகள் வரை இன்றைக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை விலைவாசி எங்கேயோ உயர்ந்து இருக்கு டாஸ்மாக் வரை இன்றைக்கு ஊழல் புறையொடிப்பு இருக்கு மக்களின் வரிப்பணம் எல்லாம் இன்றைய காற்றில் பறக்குது பழனிசாமியை தாண்டி பழனிசாமியை விட ஒரு மோசமான ஆட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடைபெற்று வருகிறது தலைமை திமுக உடைய ஆட்சியர் வந்து அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் கௌரவியாளர்கள் தொடர்ந்து வந்து அவங்க நீதிமன்றத்துக்கு போயிட்டு வாங்கியிருக்காங்க நீ தீர்ப்பையும் வந்து திமுக அரசு மதிக்க மாட்டேங்குது அரசு ஊழியர்களுக்கு அந்த ஓய்வு ஓய்வுக்கு எதிர்கொடுக்கலாம் அதை பத்தி நீங்க என்ன சொல்ல சொல்றாங்கல்ல அரசாங்கம் நீதிமன்ற தீர்ப்புகளை கூட கிடப்பில் போடுறாங்க இன்றைக்கு அனைத்து தரப்பு மக்களுமே சாலையில் இறங்கி போராடுகின்ற நிலைமை தேர்தல் வாக்குறுதிகளை சொன்னதெல்லாம் நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றி வர்றாங்க இன்றைக்கு விவசாயிகளாக இருக்கட்டும் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் மருத்துவர்கள் செவிலியர்கள் மாணவர்கள் இளைஞர்கள் வேலைவாய்ப்பு இல்லாமல் இதுபோல அனைத்து தரப்பு மக்களுமே இன்றைக்கு இந்த ஆட்சியில் சொல்லப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாமல் மிகவும் கோபத்தில் இருக்கிறார்கள் இதற்கெல்லாம் தீர்வு இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் உறுதியாக தமிழ்நாட்டு மக்கள் நல்ல தீர்ப்பை வழங்குவார் வழங்குவார்கள் கல்வித்துறைக்கு நீதி கொடுக்கல மத்திய அரசு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க திமுக ஆனா அம்மா மக்கள் சார்பில் திமுக நடத்துறாங்க நாங்க அதுக்கு நடத்திருக்கீங்களா திமுக திசை இந்த ஆட்சி இல்லங்க இல்லங்க நீங்க இல்ல இல்ல இல்லங்க இல்ல இல்ல நீங்க சொல்றது கரெக்ட் திமுக போராட்டம் நடத்துறப்ப திசை திருப்புவதற்கான போராட்டங்கள் இந்த ஆட்சியின் அவலங்களை திசை திருப்புவதற்காக தான் அது மும்மொழி கொள்கையா இருக்கட்டும் இந்த எந்த ஒரு இது நம்ம டீலிமிட்டேஷனாக இருக்கட்டும் இது போல் எல்லாவற்றிலையும் ஒரு அனுமானத்தின் அடிப்படையில் அவங்க பண்ணுறாங்க அதுமாதிரி மத்திய அரசு நிதியமைச்சர் கிளியராக சொல்லியிருக்காங்க கடந்த ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து பதினாலு வரைக்கும் இருந்த திமுக கூட்டணி இருந்த காங்கிரஸ் ஆட்சியில் தமிழ்நாட்டிற்கு வந்த நிதியை விட மோடி அவர்கள் ஆட்சியில் இந்த கடந்த பத்து ஆண்டுகளில் எவ்வளோ நிதி கொடுத்துருக்கோ அதை விட மூன்று மடங்கு நான்கு மடங்கு அதிகமாக தான் தந்திருக்கணும் புள்ளிவரங்களோடு அவங்க வெளியிட்டிருக்காங்க அது மாதிரி இந்த இந்த ஒரு நாள் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் எதனால் ஏற்கனவே கொடுத்த ஃபண்டெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு அன்னைக்கு கேள்வி கேட்டிருக்காங்க எதனால் கொடுக்கல என்ன காரணம் என்ன என்பதை நீங்கள் முதலமைச்சர்கிட்ட விரிவாக சொல்ல சொல்லுங்கள் அதில் அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த சப்ஜெக்டையே அதில் உண்மைத்தன்மையை பார்த்துட்டு தான் நம்ம எதையுமே முடிவெடுக்க முடியும் ஆட்சியை விட பிஜேபி அறுபத்தி ஏழில் இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்தப்போ நாற்பத்தி ஏழுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழுலாம் காங்கிரஸ் ஆட்சி தான் இருந்துச்சு அப்போ அப்போ அது அப்போ இருந்த ஆட்சியிலே திருப்பி ரெண்டாயிரத்தி நாலு பதினாலாம் காங்கிரஸ் ஆட்சியில் நீங்கள் சொல்கிற தங்க விலை எப்படி உயர்ந்திருந்துச்சுங்கிறத நீங்கள் பாருங்கள் அதனால் தங்க இந்த மக்கள் தொகை அதிகமாகுது மக்கள் தேவை அதிகமாகிறப்ப எல்லா விலைவாசி எல்லா பொருட்கள் விலையும் உயர்ந்துட்டு தான் இருக்குது இப்போ நம்ம ஏரியாவிலேயே ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு நூறுவா இருந்தது இன்னைக்கு ஆயிரம் ஐயாயிரம்னு போயிருக்கு அதனால எல்லா விளையேற்றம்ங்கிறது எல்லா பொருட்களும் இருக்கும் சில பொருட்கள் வேலை எளிய மக்கள் நடுத்தர மக்களை பாதிக்கும் எங்க விருப்பம்லாம் அப்படி ஒன்றும் இல்லை அம்மாவுடைய தொண்டர்கள் எங்க இருந்தாலும் அவங்க ஓர் அணியில நான் சொல்ற வார்த்தைக்காவது ஓர் அணியில ஒன்று திரண்டால் அது திமுக வீழ்த்துவதற்கு பலன் உள்ளதாக இருக்கும் அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்று இணைந்து ஒன்றிய ஒவ்வொரு அணியில் திரண்டு திமுக வீழ்த்துவதற்கு வர வேண்டும் சொல்றேன் அப்புறம் உங்க நிலைப்பாடு என்னன்னா அது மாத்திரம் இல்ல திமுக வீழ்த்தினைக்கிற அனைத்து கட்சிகளும் எங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் சொல்றேன் அதான் எங்களுடைய நிலைப்பாடு